கோகிலவாணி என்று சகோதரி அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை மேடையை சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கம். எல்லோரும் நிறைந்த நலமுடன் வளமுடன் பணமுடன் வாழ பிரபஞ்ச பேராற்றலை வேண்டிக் கொள்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பளித்த ஸ்ரீ அகஸ்திய ஜோதிட நிலையம் நிறுவனர் திரு ரவீஷ் ஜெயக்குமார் ஐயா அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்து எனது உரையை தொடங்குகிறேன். திதி ஆக்சுவலி நம்ம எந்த திதியில் பிறக்கிறோமோ, திதிங்கிறது வந்து ஒளித்தன்மை. அந்த ஒளித்தன்மைக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து ஒருத்தவங்களோட பொருளாதார நிலை இருக்கும். நல்லா ஒளி பொருந்திய திதியில் பிறக்கிறாங்க அப்படின்னா அவங்க பொருளாதாரம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒளி குறைவான திதியில் பிறக்கிறாங்க அப்படிங்கும்போது அவங்க பொருளாதாரத்துக்காக ரொம்ப சிரமப்பட்டு தான் அந்த நிலையை வந்து அடைய முடியும். ஸோ அந்த திதி தான் வந்து நிர்ணயிக்குது அவங்க வந்து எந்த அளவுக்கு செல்வந்தராக ஆக முடியும் அப்படிங்கிறது. அப்புறம் இந்த திதி மந்திரங்கள்னு இருக்குது. இதை வந்து அவங்கவுங்க பிறந்த திதிக்கான மந்திரங்களையும் சொல்லலாம். இப்போ இன்னைக்கு என்ன திதியோ அந்த திதிக்கான மந்திரங்களும் நம்ம சொல்லலாம். அப்படி சொன்னாலும் அதுக்கு பலன் உண்டு. அது என்ன மந்திரங்கள்னு சொல்கிறேன். பிரதமை திதிக்கு வந்து ஓம் அக்னியே நமக, துவிதிக்கு ஓம் பிரம்மனே நமக, அடுத்தது திருதியைக்கு ஓம் கௌரியே நமக, அடுத்தது சதுர்த்தி திதிக்கு கணபதியே நமக, அடுத்தது பஞ்சமிக்கு ஓம் நாகாய நமக, அடுத்தது சஷ்டி திதிக்கு கார்த்திகேயாய நமக, அடுத்தது சப்தமி திதிக்கு சூர்யாய நமக, அடுத்தது அஷ்டமி திதிக்கு சிவாய நமக, அடுத்தது நவமி திதிக்கு துர்காய நமக, தசமி திதிக்கு யமாய நமக, ஏகாதசி திதிக்கு ஓம் குபேராய நமக, அடுத்தது துவதசி திதிக்கு ஓம் விஷ்ணுவே நமக, அடுத்தது திரியோதசி திதிக்கு ஓம் தர்மாய நமக, அடுத்தது சதுர்தசி திதிக்கு ஓம் ருத்ராய நமக, அப்புறம் பௌர்ணமி திதிக்கு ஓம் சோமாய நமக, அப்புறம் அமாவாசை திதிக்கு ஓம் பித்ருபியோ நமக. அப்புறம் என்ன திதி வழிபாடு செஞ்சால் வந்து நம்ம செல்வ வளம் வந்து அதிகரிக்க முடியும் அப்படின்னா, அவங்கவுங்க பிறந்த திதிக்கான தெய்வங்களை அவங்க பிறந்த மாதத்தில் வர அந்த பிறந்த திதி அன்னைக்கு போய் அந்த கோவில் வழிபாடு பண்ணுனா அவங்க பொருளாதாரம் அந்த ஒரு வருஷத்துக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் திதி கோவில்ங்கிறது இப்போ டிஃபால்ட்டாக எல்லாத்துக்குமே மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்கும். அது இல்லாமல் ஜென்ரலாக என்ன திதியை வந்து நம்ம பிடிச்சிக்கிட்டா வந்து நம்ம பொருளாதாரம் நல்லாயிருக்கும் அப்படின்னா, சஷ்டி திதி வந்து பொருளாதாரத்துக்கு நல்லா சப்போர்ட் பண்ணும். அப்போ சஷ்டி திதி அப்போ முருகனுக்கு வழிபாடு நடக்குது. மெயினாக அபிஷேகம். ஏன்னா திதினா வந்து நீர் சம்மந்தமான விஷயங்கள். ஸோ அந்த தெய்வங்களுக்கான அபிஷேகத்தில் கலந்துக்கிறதும் அந்த அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுக்கறதும் ரொம்ப நல்ல பலனை தரும். சஷ்டிக்கு வந்து முருகனும், அடுத்தது வந்து வளர்பிறை அஷ்டமிக்கு வந்து மகாலட்சுமியும், தேய்பிறை அஷ்டமிக்கு வந்து பைரவரும்.
பஞ்சமி திதிக்கு வந்து வாராகி வழிபாடும். இந்த 3 திதி வந்து ஒரு ரொம்ப நல்ல பலன் தரும். நீங்கள் ஜென்ரலாகவே பார்க்க முடியும் எல்லா இடத்துலையும். இந்த மெயினாக இந்த 3 திதியை வந்து எல்லாருமே ஃபாலோ பண்ணுவாங்க. அதை ஃபாலோ பண்ணி அவங்க ஜெயிச்சும் இருப்பாங்க. நீங்கள் நல்லா அவங்கவுங்க க்ளோஸ் சர்க்கிளாக இருந்தால் உங்களுக்கே அவங்க தெரியும் அவங்க பொருளாதாரம் எந்த நிலையில் இருந்தது, இதை அட்டன் பண்ணதுக்கப்புறம் அவங்க எப்படி வளர்ச்சி அடைஞ்சாங்க அப்படிங்கிறது. கண்டிப்பாக இது வந்து இது ஒரு சாம்பிள் தான். ஆனால் திதி அவங்கவுங்க பிறந்ததுக்கான திதி தெய்வத்தை வழிபாடு பண்ணும்போது இன்னும் சிறப்பாக இருக்க முடியும். சப்போஸ் நமக்கு நல்ல தசாபுத்தி நடப்பில் இல்லைங்கிற பட்சத்தில் கூட அந்த திதி தெய்வத்தை நம்ம பிடிக்கும்போது என்ன அப்படின்னா அட்லீஸ்ட் அந்த நம்ம கீழே போகாமல் ஒரு வித்ஸ்டாண்டிங் கெப்பாசிட்டியாவது அந்த திதி தெய்வம் நிச்சயம் கொடுத்துரும். சப்போஸ் நல்ல தசாபுத்தி நடக்குது அப்படின்னா ரொம்ப நல்ல ஒரு ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸில் உயர்த்தி விட்டுரும். அதனால் அந்த திதியை வந்து கண்டிப்பாக எல்லாரும் பொருளாதாரம் தான் இப்போ மெயினாக எல்லாத்துக்கும் முக்கியமாக இருக்குது. ஸோ அதனால் திதி பஞ்ச அங்கங்களில் திதி தான் வந்து முதல் முதல்ல வந்து நம்ம செல்வ வளத்துக்கு ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணும். ஸோ அதனால் எல்லாரும் வந்து அந்த திதியை வந்து பிடிச்சிக்கிறது வந்து ரொம்ப நல்ல பலன் தரும். அடுத்தது வந்து நம்ம தசாபுத்திகள், இப்போ ஒருத்தவங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறத வச்சு நம்ம ஜென்ரலாக என்ன ஜென்ரலான பலன் என்ன சொன்னால் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறது. ஏன்னா இப்போ ஒரு சிலர் வந்து ஸ்டார்டிங்கில் இருக்கேன் ஜோசிரா அப்படிங்கும்போது அதை நம்ம சொல்லணும், அவங்க வந்து அதை நம்ம சொல்கிற பலன் வந்து கரெக்டாக இருக்குன்னு சொல்லணும் அப்படின்னா நம்ம என்னென்ன இது ஜென்ரலாக சொல்லலாம் அப்படின்னா, இப்போ சூரிய தசை நடக்குது அப்படின்னா வந்து எப்பவுமே ஒரு தசை நடக்குது அப்படின்னா அது சம்மந்தமான நபர்கள் கூட தான் நம்ம வந்து என்ன சொல்லுவோம், பழகுவோம், நட்பாக இருப்போம். நம்ம கேட்காமையே அவங்க வந்து நமக்கு உதவி பண்ணுவாங்க. ஆனால் அந்த அந்த தசா புத்தி முடிஞ்சிருச்சு அப்படின்னா அவங்க சம்மந்தமே இல்லாதவங்களா நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிடுவாங்க. அந்த மாதிரி தன்மையில் நடக்கும். இதை நீங்கள் நல்லா செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ சூரிய தசை நடக்குது அப்படின்னா வந்து அரசாங்கத்தில் வேலை செய்கிறவங்க, தந்தை, அப்புறம் பெரிய பெரிய விஐபிகள், அப்புறம் வந்து சமூகத்தில் முக்கியமான நபர்கள், இவங்க கூடலாம் தொடர்பு இருக்கும். அவங்க கூட அவங்க வந்து நமக்கு நல்லா உதவுவாங்க. அதே மாதிரி சிவன் கோவிலுக்கு, சிவ கோயிலுக்கு போகிறது ரொம்ப பிடிக்கும். சிவன் பெயர்கள், சூரியன் பெயர்கள் கொண்ட நபர்களை வந்து நம்ம வாழ்வில் வந்துட்டே இருப்பாங்க. அதே மாதிரி வேற யாரெல்லாம் தொடர்பில் இருப்பாங்க அப்படின்னா சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரங்க, சூரிய தசாபுத்தி நடப்பில் இருப்பாங்க, நடப்பில் இருக்கிறவங்க. அதே மாதிரி சூரிய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, அதாவது கிருத்திகை, உத்திரம், உத்திராடத்தில் பிறந்தவங்க, இவங்கெல்லாம் கண்டிப்பாக வந்து அந்த அந்த சூரியன் வந்து எப்படி அதாவது நட்பா, பகையா, நெகட்டிவா, பாசிட்டிவா எப்படி வேணால் தசை நடத்தும், புத்தி நடத்துட்டும், ஆனால் கண்டிப்பாக இவங்களோட இம்பேக்ட் இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஸோ இதை வந்து நம்ம ஜென்ரல் பாயிண்டாக சொல்லலாம். அதே மாதிரி அவங்களுக்கு வந்து சிவப்பு நிற ஆடை மேலே பிரியம் இருக்கும். அதே மாதிரி அவங்களுக்கு கிஃப்டாக கிடைக்கிறது கூட ஒரு சிவப்பு நிற ஆடையோ இல்லை சிவப்பு நிற பொருட்களாவோ தான் இருக்கும் அந்த சூரிய தசா புத்தி நடப்பில் இருக்க முடியுது. அடுத்தது சந்திர தசா புத்தி நடப்பில் இருக்குது அப்படின்னா அப்போ யாரெல்லாம் இவங்க கூட தொடர்பில் இருப்பாங்க அப்படின்னா ஒரு 40 வயதுக்கு மேலே இருக்க பெண்கள், அப்புறம் வந்து ப்ரெக்னென்ட் லேடிஸு, அப்புறம் வந்து அம்மன் பெயர்கள் கொண்ட நபர்கள், அப்புறம் அம்மன் பக்தர்கள், இவங்கெல்லாம் வந்து இவங்களோட என்ன சொல்கிறது ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வேற யார் இவங்க கூட இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க இருப்பாங்க அப்படின்னா வந்து சந்திர கடகராசி கடக லக்னக்காரங்க, அதே மாதிரி சந்திர தசா புத்தி நடக்கிறவங்க, அதே மாதிரி மனநல மருத்துவர்கள், சந்திரன் சார்ந்த தொழில், அதாவது மளிகை கடை வச்சுருக்கவங்க, காய்கறி வியாபாரம் பண்ணுறவங்க, பால் வியாபாரம் பண்ணுறவங்க, அதே மாதிரி சந்திரன் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, அவங்கெல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து கேட்காமே இவங்களுக்கு வந்து உதவி பண்ணுவாங்க. இவங்க கூட நட்பாக இருப்பாங்க, எல்லா விதத்துலையும் உதவியாக இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க வந்து அம்மன் வழிபாடு அந்த டைமில் வந்து சிறப்பாக செய்வாங்க. அதே மாதிரி வந்து ஆறு, குளம், நீர்நிலை சார்ந்த இடத்துக்கு போகிறது ரொம்ப பிடிக்கும். அதே சமயம் இவங்களுக்கு ஏதாவது நெகட்டிவ் மாதிரி ஃபீல் பண்ணால் கூட அந்த மாதிரி ஆறு, குளம் இதுலெல்லாம் குளிக்கும்போது இவங்களுக்கு நல்லா மன தைரியம் கிடைக்கும். மோஸ்ட்லி சந்திர தசா புத்தி நடப்பில் இருக்குனாலே அது பாசிட்டிவாக இருந்தாலும் நெகட்டிவாக இருந்தாலும் எப்படி இருந்தாலும் ஒரு எமோஷ்னலாக, ஏன்னா சந்திரனா நீர், அழுகிற அளவுக்கு சில சுச்சுவேஷன்லாம் வரும். அப்போ வந்து இந்த மாதிரி நீர்நிலைகளில் அவங்க குளிக்கும்போது வந்து அந்த சந்திரன் சம்பந்தமான பிரச்சனை வந்து சால்வ் ஆகும். சப்போஸ் நீர்நிலை போக முடியல அப்படின்னா வந்து வீட்டில் ஷவர் இருக்கும், ஷவரில் குளித்தா கூட அந்த மனசு வந்து சரியாகும். அடுத்தது வந்து செவ்வாய் தசா புத்தி நடக்குது அப்படின்னா அப்போ யார் இவங்க கூட இதில் இருப்பாங்க அப்படின்னா ஆர்மி, போலீஸ், அதுக்கப்புறம் ஸ்போர்ட்ஸ் இவங்க, ஜிம் இது இவங்க, அப்புறம் செவ்வாய் விருச்சிக ராசி, விருச்சிக லக்னம், மேசராசி, மேச லக்னம், சித்திரை, அவிட்டம், மிருகஸ்ரீடத்தில் பிறந்தவங்க, அப்புறம் முருக பக்தர்கள், முருகன் கோவிலுக்கு இவங்க அடிக்கடி போவாங்க. அதே மாதிரி முருக பெயர் கொண்டவங்க இவங்க கூட ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க அந்த மாதிரி. அப்புறம் வந்து இவங்களுக்கு வந்து நான்வெஜ் மேலே ஒரு அதிக நாட்டம் இருக்கும். அந்த டைமில் தான் நிறையா நான்வெஜ் எடுத்துக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். அதே மாதிரி சிவப்பு நிற பொருட்கள் மேலே ஒரு விருப்பம் இருக்கும். புதன் தசா புத்தி நடப்பில் இருக்குது அப்படின்னா இவங்களுக்கு யாரெல்லாம் நட்பில் இருப்பாங்க அப்படின்னா இளம் வயதினர், தாய்மாமா, கல்வி நிறுவனம் நடத்துகிறவங்க, ஸ்கூல் டீச்சர்ஸ், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புரோக்கர்ஸ், அப்புறம் ஆடிட்டர்ஸ், புதன் சம்பந்தமான தொழில் பண்ணுறவங்க, மிதுன லக்ன, கன்னி லக்ன ராசிக்காரங்க, அதுக்கப்புறம் புதன் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, ஆயில்யம், கேட்டை, ரேவதியில் பிறந்தவங்க, இவங்கெல்லாம் வந்து இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அதே மாதிரி பச்சை நிறத்து மேலே ஒரு பிரியம் இருக்கும். சுற்றுலா போகிறது கூட பசுமை நிறைந்த இடத்துக்கு போவாங்க, அந்த மாதிரி இது இருக்கும். அடுத்தது குரு தசா புத்தி நடப்பில் இருக்குது அப்படின்னா யாரை சந்திப்பாங்கன்னா ஆன்மீக இவங்க, குருமார்கள், அதுக்கப்புறம் சித்தர்கள், இவங்க மேலே எல்லாம் ஒரு நாட்டம் இருக்கும். அப்புறம் வந்து காலேஜ் ப்ரொஃபஸர்ஸ், அப்புறம் குரு ராசி லக்னமான தனுசு மீன ராசி லக்னத்தில் பிறந்தவங்க, அதுக்கப்புறம் வந்து புனர்பூசம், விசாகம், பூரட்டாதியில் பிறந்தவங்க, இவங்க கூடலாம் கண்டிப்பாக வந்து இவங்க வந்து அந்த தசா புத்தியில் தொடர்பில் இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோவிலுக்கு அதிகமாக ஆன்மீக சுற்றுலா போகிறது இதெல்லாம் இருக்கும். அப்புறம் வந்து குரு பெயர்கள், தங்கம்ங்கிற பெயர் கொண்டவங்க, செல்வம்ங்கிற பெயர் கொண்டவங்க, இவங்களோட நட்பெல்லாம் கிடைக்கும். அவங்கனால இவங்க வந்து நிறையா நல்லது இது பண்ணுவாங்க. அடுத்தது வந்து சுக்கிர தசா புத்தி நடப்பில் இருக்குது அப்படின்னா யாரெல்லாம் இவங்க கூட இதில் இருப்பாங்க அப்படின்னா இளம் பெண்கள், சகோதரி, அத்தை, அதுக்கப்புறம் வந்து பியூட்டிஷியன்ஸ், அதுக்கப்புறம் கலைத்துறையில் இருக்கவங்க, அதுக்கப்புறம் சுக்கிர ராசி லக்னமான ரிஷபம், துலாம் ராசி லக்னக்காரங்க, பரணி பூரம் பூராடத்தில் பிறந்தவங்க, இவங்கெல்லாம் வந்து இவங்க கூட ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. அதே மாதிரி வெள்ளி பொருட்கள் மேலே அதிக நாட்டம் இருக்கும். அந்த டைமில் தான் வந்து வெள்ளி நிறையா சேர்த்தணும், இல்லை வாங்கி அணிஞ்சிக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை கொடுக்கும். அதே மாதிரி காஸ்ட்லியான பொருட்கள் மீது, அதாவது ஒரு branded dress, branded car, luxury products, அப்புறம் வந்து சென்ட்டு, சுக்கிரம் சம்பந்தமான விஷயங்கள் மேலெல்லாம் ஒரு பிரியம் இருக்கும். அடுத்தது சனி தசா புத்தி நடப்பில் இருக்கும்போது யார் அப்படின்னா வந்து முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகள், கடைநிலை அரசு ஊழியர்கள், அப்புறம் அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்கிறது, பிளாக் ப்ளூ ட்ரெஸ் மேலே ஒரு அதிக நாட்டம் உண்டு. அதே மாதிரி ரொம்ப சிரமப்படுறவங்க, கஷ்டப்படுறவங்க, வறுமையில் இருக்கவங்க, அனாதை இல்லத்தில் இருக்கவங்க, இவங்கள மாதிரி இவங்கள வந்து இவங்க மீட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு இவங்க ஹெல்ப் பண்ணுறது, இல்லை அவங்க இவங்களுக்கு ஆறுதலாக இருக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். அப்புறம் ஐயப்ப பக்தர்கள் வந்து ஒன்றா இவங்க மாலை போட்டு ஐயப்ப மலைக்கு போகிறது, இல்லை ஐயப்பன் சாமியை அதிகமாக கும்புறது, காவல் தெய்வத்தை கும்புறது, இந்த விஷயம்லாம் நடக்கும். அடுத்தது ராகு தசா புத்தி நடப்பில் இருக்குது அப்படின்னா யாரை சந்திப்பாங்க அப்படின்னா விதவை, அந்நிய மொழி மதம் பேசுகிறவங்க, அப்புறம் திருவாதிரை, சுவாதி, சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, அப்புறம் வந்து இவங்க காளி தேவி வழிபாடு, அப்புறம் ரகசிய நடவடிக்கை, அப்புறம் வந்து என்ன சொல்கிறதுங்க, பேராசையினால் வரக்கூடிய அந்த இது, அதாவது சூதாட்டம், லாட்ரி சீட்டு, ஷேர் மார்க்கெட், இது மேலெல்லாம் ஒரு நாட்டம் இருக்கும். அப்புறம் போதை வஸ்துக்கள், மந்திர தந்திரத்து மேலெல்லாம் ஒரு பிரியம் இருக்கும். கேது தசா நடப்பில் இருக்குது அப்படின்னா சாது, சித்தர்கள், ஞானிகள், அப்புறம் ஜீவசமாதி வழிபாடு, அதுக்கப்புறம் ஜோதிடர், குறி சொல்வோர், டெய்லர், அப்புறம் நுணுக்கமாக வேலை செய்கிறவங்க, அப்புறம் கேது நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, அஸ்வினி மகம் மூலத்தில் பிறந்தவங்க, அப்புறம் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இவங்களுக்கு எமகண்ட வேலையில் நடக்கிறது, விநாயகர் ஆஞ்சநேயர் வழிபாடு, அப்புறம் மலைக்கோவில், அதுக்கப்புறம் தனிமை எண்ணம், விரக்தி, தற்கொலை எண்ணம், இதெல்லாம் இருக்கிறது. இதெல்லாம் சொன்னாலே வந்து கண்டிப்பாக இந்த பலன் இல்லைன்னு அந்த ஜாதகர் வந்து சொல்ல முடியாது. அடுத்தது வந்து இப்போ பஞ்சபூதங்களில் வந்து நம்ம யூஸ்வலாக ராசியில் சொல்லியிருப்போம், ஆனால் நட்சத்திரத்துக்குமே பஞ்சபூதம் உண்டு. இப்போ அது எப்படி அப்படின்னா அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகஸ்ரீஷம், இது வந்து நிலத்தத்துவம். ஸோ இந்த நட்சத்திரக்காரங்க என்ன பண்ணும் அப்படின்னா வந்து காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வாங்கி தானம் கொடுக்கணும். அதை கொஞ்ச நேரம் கையில் வச்சிருந்து அப்போதைய பிரார்த்தனை என்னவோ சொல்லிட்டு கொடுக்கணும். அது எந்த நாள் பண்ணுன்னா இவங்க இந்த சொன்ன அவங்க பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு பண்ணும். என்ன மாசத்துல பண்ணும் அப்படின்னா வைகாசி, புரட்டாசி, தை மாதம், இந்த மாதம் போய் பண்ணும்போது அது சிறப்பு. அடுத்தது நீர் தத்துவ நட்சத்திரங்கள் எது அப்படின்னா திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், இது நீர் தத்துவம். இவங்க திருச்சியில திருவானைக்காவல் கோவில் வந்து ஆடி மாதம், கார்த்திகை மாதம், பங்குனி மாதம் அவங்க பிறந்த நட்சத்திரத்தப்ப போகணும். அங்கே வந்து பன்னீர், இளநீர், தயிர், பால் இதை வந்து தானமாக கொடுத்து பிரார்த்தனை வச்சுக்கணும். அடுத்தது நெருப்பு தத்துவமான நட்சத்திரங்கள் அப்படின்னா உத்திரம், ஹஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம். இவங்க எப்போ போகணும் அப்படின்னா இந்த பிறந்த நட்சத்திரத்தில் சித்திரை மாதம், ஆவணி மாதம், மார்கழி மாதம் போகணும். அங்கே வந்து ஹோம பொருட்கள், திருவண்ணாமலைக்கு போய் ஹோம பொருட்கள் கொடுக்கணும். அதே மாதிரி எண்ணெய், திரி, தீப்பெட்டி இதெல்லாம் கொடுக்கணும். அடுத்தது காற்று தத்துவம் வந்து கேட்டை, மூலம், பூரம், உத்திரம், திருவோணம். இவங்க வந்து அவங்க பிறந்த மாதத்தில் ஆனி, ஐப்பசி, மாசி மாதம் பிறந்த நட்சத்திரத்தப்ப பூ, ஊதுபத்தி, வாசனை பொருட்கள் இதெல்லாம் வந்து தானமாக கொடுக்கணும். அடுத்தது ஆகாய தத்துவம் வந்து அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. இவங்க வந்து சிதம்பரம் நடராஜரை தரிசனம் பண்ணும். இவங்க பிறந்த அந்த நட்சத்திரத்தில் பண்ணணும். அது எந்த மாதம் பண்ணும் அப்படின்னா புரிஞ்சுதுங்க, அவங்க பிறந்த மாசத்துல எந்த மாசத்துல பண்ணும் அப்படின்னா நடராஜருக்கு வந்து வருஷத்துல 6 தடவை தான் அந்த அபிஷேகம் நடக்கும். அந்த டைம்ல பண்றது என்ன அப்படின்னா வந்து ஆனி உத்திரமும் மார்கழி திருவாதிரையும் ஆவணி, புரட்டாசி, மாசி அந்த 3 மாசம் வந்து வளர்பிறை சதுர்த்தசியில தான் வந்து நடராஜருக்கு வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க சிதம்பரம் நடராஜருக்கு. அப்போ போய் இந்த நட்சத்திரக்காரங்க இந்த பொருட்கள், அதாவது நெய், மஞ்சள், மஞ்சள் நிற மலர் இதெல்லாம் கொடுத்து வணங்கும் போது அவங்களோட அந்த நட்சத்திரம் வந்து நல்லா வலுப்படும். கடைசியாக ஒரே ஒரு இது சொல்லிடுறேன். ஒரு சிவனடியார் வந்து ஈழநாட்டு அரசனுக்கு வந்து ஒரு சிறப்பு அடிகள் சொல்லி கொடுத்தாரு. அதை வந்து நம்ம எல்லாருமே எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ சொல்லலாம். செம்பொன்னம்பலம், திருச்சிற்றம்பலம், திருவம்பலம் இந்த லைனை வந்து ஒரு தடவை சொன்னோம்னா 21,600 தடவை வந்து திருவைத்தெழுத்தைங்கிற அந்த இதை சொன்ன பலன் கிடைக்கும். அதனால் நம்ம எல்லாருமே செம்பொன்னம்பலம், திருவம்பலம், திருச்சிற்றம்பலம்ங்கிறத அடிக்கடி சொல்லுவோம். நன்றி. எனது பெயர் கோகிலவாணி. எனது நம்பர் 9486239295. எனது நம்பர் 9486239295. இது என்னோட வாட்ஸ்அப் நம்பரு.
இவ்வளவு நேரம் மேடையை அலங்கரித்த சகோதரி அவர்களுக்கு நன்றி. அவர்களை சிறப்பு செய்ய சத்யபாமா அம்மா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். அதனைத் தொடர்ந்து பண்டிட் சுதர்சனன் ஐயா அவர்கள் மேடையை அலங்கரிப்பார்கள். என்னை பேச.